मातापिता युवतयस्तनया विभूतिस्सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्धना भूतं सरश्च महदाह्वयभट्टनाथश्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्ग्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम् पाराशर्यवचस्सुधां सुमनसहा दुग्धाब्धिमध्योधृतां संसाराग्निविदीपनव्यपगतप्राणात्मसञ्जीविनीं पूर्वाचार्यसुरक्षितां बहुमतिं व्याघातदूरस्थिताम् आनीतां तु निजाक्षरैः सुमनसः भौमाः पिबन्त्वन्वहम् व्यासं वसिष्ठनप्तारं शक्तेः पौत्रम् अकल्मषं पराशरात्मजं वन्दे शुकतातं तपोनिधिम् வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோவை பிரம்மனிதயே வாசிஷ்டாய நமோ நம ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தினால் நம் ரசிகரஞ்சனி சபையில் நேற்றைய தினம் தொடக்கமாக இன்றைய நாள் நாளை அதுக்கு மறுநாள் கடைசியா இருபதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் புருஷ சுக்தத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அவா ஆசை பிறக்க சபையில் இருக்கக்கூடிய பெரியோர்களும் அதை ஒத்துக்கொண்டு சொல்லலாம் என்று சொல்ல முதல் நாளின் சாரத்தை முதல் நாளின் விஷயத்தை நேற்றைய தினம் பார்த்தோம் அதனுடைய சுருக்கம் என்ன அப்படிங்கிறது பார்த்தேன்னா ரிக்வேதம் அகாரம் தொடங்கி இகாரம் வரை உள்ளது யஜுர்வேதமானது இகாரம் தொடங்கி உகாரம் வரை உள்ளது ஆதலால் ரிக்வேத யஜுர்வேதத்தின் சேர்த்தி அகாரம் தொடங்கி உகாரம் வரை இருக்க சாமவேதமானது ரிக்கில் உள்ள பெரும்பாலான மந்திரங்களை சாமகானமாக பாடச் செய்தே அதுவும் அகாரம் தொடங்கி உகாரம் வரை இருக்கும் சாஸ்திரத்தில் மகாரம் மத்தியமத்துக்கு ரொம்ப ஆழ்பொருள் இருப்பதால் அகார உகார மகாரங்களின் சேர்த்தியான பிரணவம் அந்த பிரணவம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமன் சீதை லக்ஷ்மணன் மூவரும் நடக்க செய்தே எப்படி பிரணவத்துக்கு கால் முளைச்சா மாதிரி இருக்குங்கிறத விஷயத்தை அக்ரத பிரயயோ ராமஹா என்கின்ற ஸ்லோகத்தின் அர்த்தம் மூலமாக பார்த்தோம் ஆழ்வாராதியர்களில் திருப்பானாழ்வார் அமலநாதிபிரான் உவந்த உள்ளத்தனாய் மந்திபாய் வடவேங்கட மாமலை அவ அமலன் உவந்த மந்தி அகார உகார மகாரங்கள் எப்படி தெரிவித்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம் அப்பேற்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட பிரணவம் பிரணவத்தின் விஸ்தாரமாக இருக்கக்கூடிய காயத்ரி ஸ்ரீமத் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் அதாவது ஆயிரம் ஸ்லோகங்களுக்கு முதல் ஸ்லோகத்தில் முதல் அக்ஷரத்தில் எப்படி தவறாமல் வால்மீகி பயன்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம் அப்பேற்பட்ட வேதங்கள் நான்கிலும் சொல்லப்பட்ட ஒரு உயர்ந்த பாகம் புருஷ சுக்தம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம் அந்த புருஷ சுக்தம் நாலு வேதத்திலையும் இருக்குன்னு சொன்னேன்னா இங்கே பல பேர் வந்து நோட்ஸ் எடுக்கக்கூடியவா இருக்காங்கிறதையும் நான் பார்த்தேன் அதனால உங்களுக்காக பிரத்யேகமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் ரிக்வேதத்தில் பதினாறு மந்திரங்கள் இந்த புருஷ சுத்திலேருந்து இருக்கு ரிக்வேதத்தில் யஜுர்வேதத்துல ரெண்டு இருக்கு கிருஷ்ண யஜுர்வேதம் சுக்ல யஜுர்வேதம் கிருஷ்ணயேதத்தில் இருக்கக்கூடியது பதினெட்டு மந்திரங்கள் அதாவது புருஷ சுக்தத்துல இன்றைய காலகட்டத்தில் ஆத்தான வேதக்காராலும் சொல்றது இந்த கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு அடங்கிய புருஷ தான் அதுல பதினெட்டு மந்திரங்கள் அந்த பதினெட்டுல பதினாறு மந்திரங்கள் ரிக்வேதத்திலயும் இருக்கு சுக்ல யஜுர்வேதத்துல பதினாறு இருக்கு ஆச்சா இப்போ சாம வேதத்துல ஒவ்வொரு சாக்கையிலும் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி விடுறேன் ஜைமீனிய சாக்கை தலவக்கார சாக்கை கௌதும சாக்கை இந்த சாக்கைகள் அப்புறம் ராணாயனி சாக்கை இந்த சாக்கைகளில் ஏழு ஏழு ஆறு ஆறு இவ்வளவு மந்திரங்கள் இருக்கு அடுத்தது அதர்வண வேதத்துக்கு அடங்கிய சௌனக சம்ஹிதை பைப்பலாத சம்ஹிதையில பதினஞ்சு மந்திரங்கள் பத பதிமூணு மந்திரங்கள் இருக்கின்றன அதனால எதுக்கு இந்த விஷயம் என்ன இது பதிமூணு பதினஞ்சு இதெல்லாம் வச்சுன்னு என்ன சார் பண்ண போறோம்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க நீங்க எந்த வேதத்தை சேர்ந்த வாழா இருந்தாலும் புருஷ சுத்தம் சொல்லலாம் இதுக்கு ஒரு சின்ன திருஷ்டாந்தம் ஏன் அப்படி சொல்லணுங்கிறத நான் சொல்றேன் அப்படி எந்த வேதத்தை சேர்ந்த வாழா இருந்தாலும் சொல்லலாமே அப்படின்னா இதுக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் பூர்வ பட்சம் சொல்லி விடுறேன் வேதம் எல்லோருக்கும் பொது ஆனா வேதத்தை பெரிய என்ன பண்ணிருக்காங்க பிரிச்சு வச்சிருக்கா நீங்கள்லாம் ரிக்வேதத்தை சேர்ந்துருங்கோ நீங்கள்லாம் எஜுர் சேர்ந்துருங்க காரணம் என்னன்னா எல்லாரும் ஒரே வேதத்தை சேர்ந்தவாளா இருக்கான்னு வச்சுங்க சூஸ் பண்ண கொடுத்துட்டோன்னு வச்சுங்க அப்போ என்ன ஆயிடும்னா எல்லாரும் பிடிச்சது ஒரே வேதம்னு எடுத்துருவா அப்போ இன்னொரு வேதம் வளராமல் போய்விடும் அதனால பிரிச்சு பிரிச்சு கொடுத்தா ஆனா இதுல ஒரு ரூல் என்னன்னா நம்ம எந்த வேதத்தை சேர்ந்துருக்கோமோ அதை முழுக்க அத்தியனம் செய்துவிட்டு தான் ஒன்னு ரெண்டு இல்லை முழுக்க அத்தியனம் பண்ணிட்டு தான் அடுத்த வேதத்துக்கு போனோம் இப்போ ஒவ்வொரு வேதமுமே நம்ம அத்தியனம் பண்ணுறதுக்கு காலம் முழுக்க வருஷம் வாழ்க்கை முழுக்க ஆயிடும் அப்பதான் இன்னொரு வேதத்துக்கு போக முடியும் ஏன் இந்த புருஷ சுத்தம் அத்தனை வேதத்துலேயும் இருக்குங்கிற பெருமை சொன்னேன்னா வேதத்துல புருஷ சுத்தத்துக்கு எவ்வளவு பெருமையோ அவ்வளவு பெருமை ஸ்ரீருத்ரத்துக்கு உண்டு பதினோரு அணுவாக்கங்கள் பின்னாடி சமக்கம் வரும் ருத்ரம் சமக்கம் அந்த ருத்ரம் சமக்கம்ல ருத்ரத்துக்கு அவ்வளவு பெருமை சதருத்ரீயம்னு பேர் அதுக்கு அப்படி வியாக்கியானம் பண்ணிருக்கா பெரியவாழலாம் அந்த ருத்ரம் அவ்வளவு உயர்ந்த பாகம் ஸ்ரீருத்ரம் அது சைவபரமாக இருக்கக்கூடிய சிவபக்தாலும் சிவபெருமானுக்கு சேவிக்கலாம் பெருமாளுடைய பக்தர்கள் நாராயணனுடைய பக்தர்களும் சேவிக்கலாம் இன்னிக்கும் பல இடங்கள்ல பிரதோஷ சமயத்துல சிவனுக்கு சேவிக்கிறது வழக்கம் உண்டு நிசம்மனுக்கு சேவிக்கிற வ வழக்கம் உண்டு அதனால் இப்போ ஸ்ரீருத்ரத்துக்கு அர்த்தம் சொல்லணும்னா நீங்க சிவபரமா அர்த்தம் சொல்லலாம் பரமா சொல்லலாம் ராமன் பரமாக சொல்லலாம் ரொம்ப அழகா இருக்கும் ஒரு ஒரு மந்திரம் எங்க ஆச்சாரியன் அடுத்து ஒன்னொன்னும் பண்ணி பண்ணி சொல்லுவார் அவ்வளவு அழகா இருக்கும் அதனால சத்தருத்ரீயத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கே ஆனால் அஹ் அப்பை தீட்சித்தர் வாழ்ன்னு ஒரு பெரிய மகான் எழுதிந்தார் மகாவித்வான் அந்த அப்பை தீட்சித்தர் வாழ் சாமவேதத்தை சேர்ந்தவர் ரூல் என்ன நீங்க சாமவேதத்தை சேர்ந்தவராக இருந்தால் சாமவேதம் முழுக்க பண்ணிட்டு தான் யஜுர்வேதத்துக்கு வரணும் ஆனா இன்று வழங்கப்படக்கூடிய ஸ்ரீருத்ரம் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் தான் இருக்கு முழுக்க அப்படின்னா பரமசிவபக்தன் சிவபக்தர்கள்லேயே ரொம்ப சிறந்தவர் அப்பை தீட்சிதர் வாழ் அவருக்கு அவர் வருத்தப்படுறார் ஒரு கிரந்தத்துல ஐயோ நான் யஜுர்வேதியாக பிறக்காம போயிட்டேனே நான் பிறந்து விட்டார் சாமவேதத்தை முழுக்க அத்தியனம் பண்றதுக்கே நாழியும் ஆகும் அதனால எங்க நான் யஜுர்வேதத்தை படிக்கிறதுன்னு அந்த குறை புருஷ சுத்தத்துக்கு இல்லைங்கிற சேர்ந்தவாளா இருந்தாலும் படிச்சுடலாம் சுத்தம் இது எங்கெங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இப்போ நேத்து ஒரு விஷயம் விட்டுட்டேன் அப்புறம் தான் முதல் மந்திரம்னா ஏன்னா நேற்று முதல் மந்திரம் சொல்லலேன்னு வச்சுக்கோங்க பல பேர் என்ன விடுவோம் ஆத்துல போய் புருஷ சுத்தம் தலைப்பு வச்சுண்டர் இன்னும் ஒரு மந்திரம் கூட சொல்லல அப்படின்னு சொல்லி விடுவா அதனால வேக வேகமா நேத்து முதல் மந்திரத்தை சொல்லிவிட்டேன் இந்த புருஷன் யாருங்கிற ஒரு பெரிய சர்ச்சை பிற்காலத்துல வந்தது இது புருஷன்னா யாரு அதுக்குதான் நான் பொதுவாக சொன்னேன் புருஷன்னா யாரு அக்ரகாமி புருஷா புரு பகுசனோதி புருஷா புரி சேத்தே புருஷா இந்த உடம்புக்கு புரீன்னு பேர் புரிஷேத்தே இந்த உடம்புக்குள்ள யார் இருக்காரோ புருஷன்னு பேர் அப்போ உடனே ஒருத்தர் கேட்டார் ஜீவாத்மாவுக்கு புருஷன்னு பேரா ஜீவாத்மாவுக்கு அந்தராத்மாவா இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு புருஷன்னு பேரா அந்த பரமாத்மா யார் இவ்வளவு கேள்விகள் வர புராணங்கள்லாம் இதை தீர்த்து வச்சுது இது எங்கெங்கேன்னு சொல்லிவிடுறேன் சொல்ற இது பட்டபாஸ்கரருடைய வியாக்கியானம் அக்னௌ புருஷாக்கிருத்த அபஹித கிருப்பா புருஷாக்கிருதி உபஹிதாம் புருஷேன நாராயணேன யஜமான உபதிஷ்டதே ஒரு வியாக்கியா சொல்ற பட்டபாஸ்கரர் நாராயணனை குறிக்கும் இந்த சொல் அடுத்தது சாயனர் எடுக்கிறார் சாயனாச்சாரியார் சாயனாச்சாரியர் விஜயநகர சாம்ராஜ்ய காலத்துல ஹரிஹர புக்கராயர் காலத்துல வாழ்ந்த ஒரு மகனியர் பின்னாடி கம்பண்ணனுக்கும் பிரதான மந்திரியா இருந்தார் அவருக்கு தான் வேத பாஷ்யம் பண்ணிருக்கார் அந்த சாயனாச்சாரியார் எடுக்கிறார் அத நாராயண நாம்னா புருஷசுக்த நாம்னாச்ச வியவகிரியமானோ அணுவாக்க உச்சதே இதும் சொல்லலாம் நாராயண அனுவாகம்னு சொல்லலாம் அதனால பட்டபாஸ்கரனும் இந்த புருஷன்கிற சொல்லு நாராயணன குறிக்கும் சாயனாச்சாரியரும் இந்த சப்தமானது நாராயணன குறிக்கும் சாட்சி கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா சஹசிரநாமத்துல அந்த புருஷஹாங்கிற சப்தத்துக்கு ஆதிசங்கரருடைய வியாக்கியானம் பாருங்க புறும் ஷரீரம் தஸ்மின் ஷேதே இது புருஷஹா எவன் ஒருவன் உள்ளே இருக்கின்றானோ அதுவா அல்லது புருஷு உத்கர்ஷாலிஷு சீததி எவன் ஒருவன் உத்கர்ஷனா இருக்கானோ உயர்ந்தவனாக இருக்கின்றானோ இது சங்கரருடைய வியாக்கியானம் பராசர பட்டர் என்னும் மகான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பகவத்குண தர்ப்பணம் வியாக்கியான பண்றார் சொல்றார் புரு பகு சனோதி இதி புருஷா எவன் ஒருவனுக்கு பக்தர்களுக்கு கொடுத்து கொடுத்து கையெல்லாம் சிவந்திருக்கோ அவனுக்கு புருஷன்னு பேரு முக்தேபியோபி வாங்மனசா பரிச்சேத்திய குணவிபவ சுவானுபவம் ததாதி முக்தர்களுக்கும் நித்தியர்களுக்கும் அனுபவத்தை கொடுப்பவன் இந்த முக்தர்கள் யார் நித்தியர்கள் யார் அதெல்லாம் பின்னாடி வரும் இன்னைக்கு கொஞ்சம் நல்ல கொஞ்சம் டஃப்ன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப நன்னா இருக்கும் போருஷன் பின்னாடி வர வர இப்போ இது புருஷனுக்கு அர்த்தம் சஹஸ்ர இன்னொரு இடத்துல நானூற்றி ஓரா நானூற்றி ஏழாவது நாமா புருஷஹாங்கிற நாமா அதுக்கு சங்கரர் வியாக்கியானம் பண்றார் சர்வ பாபசிய சாதனார் எவன் ஒருவன் அடியவர்கள் செய்யக்கூடிய பாவத்தை எரிக் எரிக்கவல்லவனோ தீயினில் தூஷாகும் செப்பு அப்படின்னு எவன் இருக்கானோ அவனுக்கு புருஷன்னு பேரு பராசர பட்டர் எடுக்கிறார் பரம பாவனத் எவன் ஒருவன் எவன் ஒருவன் புனித தன்மையை சேர்க்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு நாராயணனு குறிக்கிறது வேற ஏதாவது பிரமாணம் இருக்கா சுவாமின்னா இந்த இடத்துல ஒரு இடத்துல பிரமாணம் எடுத்து சொல்றார் பகவான் இதி சப்தோயம் துருஷ இத்தியூபீர்த்தேதே

வாசுதேவனை குறிக்குமோ ததா சங்கர சப்தோயம் மகாதேவே மகாதேவேதா மகாதேவனை குறிக்கும் அப்படிங்கிறார் அதனால புருஷ சப்தமானது நாராயணனை குறிக்கின்றது அப்படிங்கிறதுக்கு பிரமாணம் சொல்லியாச்சு அஞ்சு ஆச்சாரிய புருஷால் வியாக்கியானம் பண்ணிருக்கான்னு நேத்தே சொன்னேன் இந்த ஆச்சாரிய புருஷால் பேரெல்லாம் அட்லீஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் இன்னொரு ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கா நிறைய பேர் இன்னொரு அப்புறம் யாராவது கேட்காதீங்க அடுத்த முப்பது வருஷத்துக்கு நிறைய ஆட்கள் இருக்கா அவ சொல்லி நீங்கள்லாம் இருக்கேன் உங்க பிள்ளை பேரம் பேத்தி அவளாவது இன்னொரு முப்பது வருஷத்துக்கு இந்த நாமங்கள்லாம் கேட்கட்டும் ஏன்னா காளிதாசன எல்லாருக்கும் தெரியும் சங்கர தெரியும் ராமானுஜரை தெரியும் இவள் சூப்பர் ஸ்டார்ஸ் மாதிரி ரொம்ப பிரசித்தமானவா ஆனா இவாளை தவிர்த்தும் பல பல ஆச்சாரியர்கள் நம்ம பாரத தேசத்துல வாழ்ந்திருக்கா நமக்கு ஆச்சாரிய வரியர்களுக்கு குறைச்சலே கிடையாது அதனால அட்லீஸ்ட் இவாளோட பேர் இந்த ரசிகரஞ்சனி சபா மூலமா நம்ம காதலை விழட்டும் முதல் ஆச்சாரியன் இந்த இடத்துல பட்டபாஸ்கரர்னு எடுக்கிறார் பட்டபாஸ்கரர் யார் அப்படிங்கிறத மேலோட்டமா சொல்றேன் பொதுவா என்னோட உபநியாசங்கள்ல இந்த மாதிரி ரொம்ப நல்லா டீடைல்டா நோட்ஸ் எடுத்துல வராது வாஸ்தவிகமா வந்து இருக்கும் இது ரொம்ப டீடைல்டா இருக்கு இந்த புருஷ சுத்தம் அதனால நிறைய விஷயங்கள் எழுதி பழக வேண்டியதா இருக்கு அதுல முதல்ல எடுக்கிறார் உவட்டாச்சாரியர் இந்த உவட்டாச்சாரியர் பிறந்த வருஷத்தை சொல்லிவிடுறேன் ஒன் ஜீரோ ஒன் எயிட் கிட்டத்தட்ட டூ ஒன் ஜீரோ அந்த சமயத்துல வாழ்ந்தவர் சபையில இருந்தவர் போல இருக்கு அவர் ஸ்லோகத்தில் எடுக்கிறார் அனவத்யாம் மந்த்ராணாம் பாஷ்யம் மஹி போஜே போஜராஜர் காலத்துல வாழ்ந்தவர் இந்த ஆச்சாரியன் உவட்டாச்சாரியர் அடுத்தது பட்டபாஸ்கரர் பட்டபாஸ்கரர் பன்னெண்டாவது நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மகனியர் அந்த பட்டபாஸ்கரருடைய சரித்திரத்துல எடுக்கிறார் இந்த வியாக்கியாத்தா என்ன சொல்றாருன்னா பன்னெண்டாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவர் நமக்கு ஒரு பெரிய பாகியம் இவரை பத்தி ரொம்ப இவரு அவட அப்பா அம்மா யாரெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாரு பாகியம்னு சொல்றேரு அதெல்லாம் தெரிஞ்சாதானே ஞாபகம் வச்சுக்கணும் இப்போ அதில் புஸ்தகத்துல என்ன எழுதியிருக்காங்க தெரியாதுன்னு ஒரு பெரிய பாகியம் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம் அடுத்தது சாயனாச்சாரியர் இவர் தான் பெரிய மகனியர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை எப்படி அத்துணை பாசுரங்களுக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்காரோ கிட்டத்தட்ட வேதத்தில் உள்ள அத்தனை பாகங்களுக்கும் வியாக்கியானம் பண்ணிய பெரிய மகனியர் இந்த சாயனாச்சாரியாள் இந்த சாயனாச்சாரியாள் காலத்துல தான் கொஞ்சம் இந்த துருஷ்கர்களுடைய ஆக்கிரமிப்பெல்லாம் இருந்தது அந்த ஆக்கிரமிப்பு இருக்கும் போதுதான் வித்யாரண்யர் என்கின்ற பெரிய மகான் ஹரிஹரன் புக்கராயனை கொண்டு விஜயநகர சம்ஸ்தானத்தை அமைக்க அவருடைய பரம்பரையில் வந்த கம்பண்ணன் என்கின்ற ராஜாவுக்கு பிரதான மந்திரியாக இருந்தவர் சாயனாச்சாரியர் இது மூணு நாலாவது மகீதராச்சாரியர் அப்படின்னு பேர் அவரை பற்றியா ரொம்ப சரித்திரம் நமக்கு தெரியறது இல்லை உவட்டர் பட்டபாஸ்கரர் சாயனர் மகீதரர் அஞ்சாவது ரொம்ப முக்கியமானவர் பதினாறு பதினேழாவது நூற்றாண்டில் வாழ்ந்த மகனியர் ரங்கராமானுஜமுனின்னு பேர் ராமானுஜருடைய சம்பிரதாயத்தில் வந்தவர் அந்த ரங்கராமானுஜமுனியும் பல பல முக்கியமான வேதபாகங்களுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார் இந்த அஞ்சு வியாக்கியானங்களை அடி ஒத்தி தான் இருக்கோம் நேற்று பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது சஹசிரசீருஷா புருஷ சஹசிராட்சா சஹசிரபாத் சபூமி விஷ்வதோ விருத்வா அத்தியதிஷ்ட தசாங்குலம் இதனுடைய சுருக்கம் என்ன சுவாமி சஹசிரசீருஷா ஆயிரம் ஆயிரமா

அப்படிங்கிற அர்த்தத்தை எல்லாம் பெரிவா வச்சுக்கல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கிறத நம்ம இப்படியே இங்கேந்து ஃபாலோ பண்ணி வந்தாதான் அது அழகா புரியும் சுவாமி எங்களுக்கு புரிய வச்சு நீங்க என்ன பழக்கம் உலகம் முழுக்க ஏதோ காணொலி அங்க இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காளே இப்ப பாருங்க உபன்யாசத்துல இப்போ ஒரு இங்க ஒரு முன்னூறு பேர் உட்காந்து கேட்டு வச்சுங்க யூ ஹாவ் அ ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க இங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு என்ன பிடிச்சதோ உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ சுவாமி இது மூணுத்திலேயே போயிடுத்து பிடிச்சதுன்னு கேக்கிறேன் இப்போ இந்த உபன்யாசத்துல பிடிச்சதுன்னு நாங்கள் எதை சொல்ல முடியும் புரிஞ்சுது அது நீங்க புரிஞ்சுன்றுவேள் மூணாவது ஞாபகம் இருக்கு அதுலேயும் கொஞ்சம் சில பேர் சொல்கிறா தகராறு இருக்கும்னு அதனால இது மூணுத்திலயும் எது சாரமாக இருக்கோ அதை நீங்க டைப் பண்ணி உங்க வாட்ஸ்அப் குரூப்ல நாலு பேருக்கு அனுப்புங்களேன் சத்விஷயமும் பரவட்டுமே வாட்ஸ்ஆப்ல யார் யார் இவார் இன்னார் இவாளை கல்யாணம் பண்ணிண்டா விராட் கோலி சொல்லிவிட்டார் என் பொண்ணை போட்டோ எடுக்காதேன்னு நேற்று சொல்லியிருக்கார் ஜெர்னலிஸ்ட் இதெல்லாம் நமக்கு வாட்ஸ்ஆப்ல உடனே வந்துருது குரூப்ல இந்த பட்டபாஸ்கரோட குரூப்ல பரவட்டுமே இந்த மாதிரி அஞ்சு மகான்கள் இருந்தாங்கிறதாவது பரவட்டுமே அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல இருக்கு அந்த காலம் மாதிரி இல்லை எல்லாமே இப்ப டக்குன்னு அழுத்தி நேர்னா வீட்டுல உட்காந்தபடியே கேட்கலாம் படுத்துண்டே கேட்கலாம் படுத்துக்கிறதுக்காக கேட்கலாம் எவ்வளவு விஷயம் இருக்கு அதனால அப்படி இருக்கும் போது பரவட்டும் இந்த விஷயம் நம்ம கையில தான் இருக்கு சனாதன தர்மத்தை ஒருங்கிணைக்கிறது பல பேருக்கு சில சில பேருக்கு கொஞ்சம் ராங் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் இல்லையா சனாதன தர்மத்தை பத்தி அதையெல்லாம் திருப்தி செய்ய வேண்டியது நம் பணி அதனால ஏதோ உபன்யாசகர் வரார் அவர்கிட்டயே இருக்குன்னு நினைக்காதீங்கமேஷன் அதனால சஹசிரன்னு சொன்னா பொதுவா ஆயிரம் ஆனால் இந்த இடத்துல பெரியவர்கள் சொன்னது பகுவச்சனம் ஆயிரம் ஆயிரமா சஹசிரசீருஷா புருஷா அந்த புருஷனுக்கு ஆயிரம் கணக்கா தலைகள் இருக்கு தலை ஆதாரம் இட் இஸ் சப்ஸ்ட்ராட்டம் எது தாங்கிறதோ அது தலை உலகத்தையே தாங்கிறார் ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல தலை அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு அடுத்ததுக்கு பதிசே தொட்டல் வச்சுக்கோங்க அந்த தலைக்கு அந்த தலை பதினா அவர் அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு இப்ப நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் யௌகிக அர்த்தத்துல தான் வச்சுக்கணும் ரூடியில வச்சு கூடாது யௌகிக்கம் ரூடினா என்ன தெரியுமோ இப்ப நான் சொல்றேன் யௌகிக்கம்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எதை குறிக்கிறது சொல்றது புரியுதா இப்போ ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க சங்கரர் அப்படின்னு இருக்கு சங்கரன் பரமசிவனாருக்கு பேர் சம்கரோதி இது சங்கரஹா எவன் ஒருவன் நல்லதை ஏற்படுத்துவானோ மங்களகரத்தை ஏற்படுத்துவானோ அவனுக்கு சங்கரன் பேர் கோவிந்த கவாம் இந்திரா கோவிந்தா பசுக்களின் கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் பார்த்தேளா சார் திஸ் இஸ் கௌ பாலிட்டிக்ஸ் யூ ஆர் டெலிங் அபவுட் கவுஸ் ஹெட் நம்மளால்தான் கவு ஞாபகம் சாஸ்திரப்படி நமக்கு தான் கவுன்னு பேர் பசு பசு நாம் பார்த்தீங்கன்னா இப்ப சிவபெருமான் பசு நாம் பார்த்தீங்கன்னா மாடை மட்டும் ரஷிக்கிறார் நம்மளையும் தான் ரஷிக்கிறார் அதனால நம்மளும் மாட்டின் சேர்த்தி தான் அதனால இதுக்கெல்லாம் யௌகீகம்னு பேர் அந்த வார்த்தை எதை குறிக்கிறது இப்ப யோசிச்சு பாருங்களே விஸ்வநாதன் அப்படின்னு ஒரு நாமா இருக்குன்னு வச்சுக்கோ விஸ்வத்துக்கு இந்த உலகத்துக்கு நாதன் சுவாமி காப்பாளி பாலன கர்த்தா விஸ்வநாதன் பேரா இப்பதான் இப்போ அண்மையில காசியில அந்த கோவில்லாம் திறந்து வச்சா அங்க பரமசிவனாருக்கு விஸ்வநாதன் பேரு நிறைய பேருக்கு இங்க நாராயணியம் பரிச்சயம் இருக்கோ ஸ்ரீமன் நாராயணியம் ஸ்ரீமன் நாராயணியத்தின் நூறாவது தசகம் நூறாவது தசகத்துல கடைசி ஸ்லோகம் ஆஹ் அதுதான் சரி ஈஸி அக்ஞாத்வாதே மகத்வம் விஸ்வநாதான் வருதா ஸ்ரீமன் நாராயணியத்தில் பட்டத்திரியில் சொல்கிறார் இந்த நாராயணியம் எழுத ஆரம்பித்து நல்லது சொல்கிறேங்கிற பேர்ல பல தப்பு விஷயங்கள் பண்ணியிருப்பேன் நிறைய தப்பு பண்ணியிருப்பேன் அக்ஞாத்வாத்தே மகத்துவம் தெரியாம உன்னுடைய மகத்துவம் தெரியாமல் நான் செய்திருப்பேன் யாரை பார்த்து சொல்கிறார் குருவாயிரப்பனை பார்த்து சொல்கிறார் என்ன வார்த்தை சொல்கிறார் விஸ்வநாத க்ஷமேதாகனர் அப்படின்னா விஸ்வநாதன்னா விஸ்வத்துக்கு நாதன் சிவபெருமானுக்கு பேரு விஸ்வத்துக்கு நாதன் குருவாயிரப்பனுக்கு பேரு இதுக்கு யௌகிகார்த்தம்னு பேர் இப்ப இந்த வார்த்தை இந்த அர்த்தத்தில் வச்சுண்டா நாராயணனையும் குறிக்கும் சிவபெருமானையும் குறிக்கும் ஆனால் மீனிங்ல ரெண்டு விதம் இருக்கு ஒண்ணு யௌகீகம் ஞாபகம் வச்சுங்கோ ரெண்டாவது ரூடி ரூடினா என்னன்னா பொதுவா பொதுவெளியில எல்லாருக்கும் தெரிஞ்ச விஸ்வநாதன் யார் யாரும் நாராயணன விஸ்வநாதன் சொல்றது இல்ல பொதுவா விஸ்வநாதனை போய் சேவிச்சுட்டு வந்தேன்னா உடனே சிவபெருமான சேவிச்சுட்டு வந்ததா தான் வச்சுப்பா யௌகீகம்னா இந்த வார்த்தை எதை குறிக்கும் ரூடினா பொதுவா இதை யார குறிக்கும் அப்படிங்கிற அர்த்தம் அதனால அதனால தான் நான் சொன்னேன் நான் யௌகீகத்துல தலை தளபதின்னு சொல்றேன்னு தலைனா பொதுவா தலைன்னு அர்த்தம் ரூடினா நீங்க என்ன வச்சு பேனா இப்ப எங்க தமிழ்நாட்டுல தலைனா இவர் அப்படின்னு சொல்லுவேள் அவரே நான் அப்படி சொல்லாதீங்கரு அவரே இப்ப அன்மையில சொல்லிட்டாரு என்ன அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற நம்ம சொல்லிட்டே இருப்போம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா யோகீகார்த்தத்துல வச்சுக்குங்கோ யோகீகார்த்தத்துல வச்சுக்குங்க இப்படி வச்சுக்குங்கோன்னு அர்த்தம்